ஒரே நோக்கத்தோடு தமிழ்நாட்டு மக்களின் கொந்தளிப்பை நிறைவேற்றுகின்ற விதமாக அமித்ஷா அவர்கள் முயற்சி செய்து பலப்படுத்தி வருகிறார் இந்த முயற்சிக்கு பங்க ஒரு கருத்தை சொல்வது நாகரிகமாக இருக்காது என்று நினைக்கிறேன் மேலும் கூட்டணி உள்ள தலைவர்கள் அவர்களுடைய விருப்பத்தை சொல்வது இயற்கை இப்ப திமுக கூட்டணியில் சிபிஎம் மாநில தலைவர் சண்முகம் திமுக நான்கு ஆண்டுகள் முன்பு தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றினால்தான் மக்களை தைரியமாக சந்திக்க முடியும் சொன்னார் கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாம் நீங்கள் கேள்விகளாக தான் அது டெய்லி கண்டித்து மாதிரி கேள்வி போயிட்டு இருக்கோம் அதனால ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் திமுக கூட்டணி எங்களது கூட்டணியை பார்த்து பயப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு ஊடகத்தை சேர்ந்த நீங்கள் ஆர்வத்தோடு பல கேள்விகளை கேட்கிறீர்கள் உறுதியாக உங்கள் எண்ணமும் தமிழ்நாட்டு மக்களின் எண்ணம் நிறைவேறு விதமாக எங்களது கூட்டணி உறுதியாக திமுகவை வீழ்த்தி திமுக கூட்டணியை வீழ்த்தி இந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்தி தமிழ்நாட்டில் மக்கள் ஆட்சியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி போன்று அம்மா அவர்கள் ஆட்சி போன்று ஒரு நல்ல ஆட்சியை சட்டம் ஒழுங்கு சரியாக பராமரிக்கப்படுகின்ற ஆட்சியை கொலை கொள்ளை இல்லாத ஒரு ஆட்சியை குளிப்படைகள் இல்லாத ஆட்சியை காவல்துறை மக்களின் நண்பர்களாக செயல்படுகின்ற அம்மாவின் ஆட்சியை போன்ற ஒரு ஆட்சியை உறுதியாக நாங்கள் உருவாக்குவோம் நீங்க இதை தயவு செய்து திரு நயினார் நாயந்திரன் அவர்கள் கேட்டாலும் சரியா இருக்கும்

இன்றைக்கு விசாரணை என்று அழைத்து காவல்துறையினாலேயே கொல்லப்படுகின்ற அளவிற்கு நாடு குறைத்து குறைத்து போயிருக்க எல்லா கட்சிகளும் போராடுகின்றன ஒரு ஆண்டுகளுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பு இதே கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராய மரணங்கள் இது மக்களை எவ்வளவு வாட்டி வதைக்கிறது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதை மருந்து கலாச்சாரம் பரவி கிடைக்கிறது இதையெல்லாம் முறியடித்து நல்லது ஒரு ஆட்சி வேண்டும் மக்கள் விரும்புகிறார்கள் அதை உறுதியாக நாங்கள் உருவாக்குவோம் அதனால எங்க கூட்டணி இன்னும் பலப்படும் நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் எனது பதில் எங்களது கூட்டணி ஒற்றுமுடன் செயல்பட்டு இன்னும் திமுகவை நிறுத்துகின்ற கூட்டணியாக செயல்படுகிறோம் அதாவது யூகத்துக்கு தான் பதில் சொல்ல முடியாது திமுக என்ற தீய சக்தி விருந்த வெட்டுப்பட்ட கட்சிகள் எல்லாம் எங்க கூட்டுணிக்கு உறுதியாக வருவார்கள் சார் விஜய் வந்து இருபத்தி நாலு பேர் லாக்கப் பெற்ற அஜித் அதித் குமாருக்கு என்ன செய்திருக்கிறாங்களோ அதே போட்டு நம்ம இது செய்யணும் அப்படின்னு சொல்லி வழியாரு என் அரசுக்கு ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு மாதிரி வலியுறுத்துவாங்க தமிழ்நாட்டுல இது போல லாக்கப் படத்தங்கள் இனி நடக்கக்கூடாது என்பதுதான் எல்லாருடைய விருப்பம் காவல்துறை மக்களின் நண்பர்களாக பாதுகாப்பர்கள் செயல்பட வேண்டும் என்பதால் எோருடைய விருப்பம் இந்த ஆட்சி இருக்கின்ற சொத்த காலத்திலாவது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை பராமரிக்கின்ற வேலையும் முதலமைச்சர் செய்ய வேண்டும் இந்த நேரத்தில் நான் நீங்கள் கூட கேட்டுக்கொள்கிறோம்